ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இன்ஸ்டாண்ட் யூடியூப் வைரலான garlic egg rice தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பர் ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோவில் பார்க்கலாம். ஒரு 15லேருந்து 20 பல்லு பூண்டு, அது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இடிக்கல்லில் வச்சு மிக்சியில் போட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி இடித்து ஆட் பண்ணக்குள்ளே தான் அதோட டேஸ்ட்டு இன்னும் என்ஹான்ஸாக காமிக்கும். இந்த லெவலுக்கு இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் இந்த இடித்து வச்சுருந்த பேஸ்ட்டை அப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். நான் ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பூண்டு மிளகாத்தூளோட ரா ஸ்மெல் போகிற வர நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 2 எக்கை உடச்சி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் இதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போடுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எக்கும் அந்த மசாலாவும் நல்லா ஒன்றா கம்பைன் ஆகி பீட் ஆகணும். அந்த லெவலுக்கு பீட் பண்ணிக்கோங்க. இந்த லெவல் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு பாயில் பண்ணி வச்சுருந்த ரைஸை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி அந்த சூட்லேயே வதக்கி விட்டுக்கோங்க. உடனே ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், வைரலாக போயிட்டுருக்க garlic egg rice ready ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அப்படியே ஹாட்டாக இருக்கக்குள்ளேயே சர்வ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.